கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் இருபதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். பிரியமானவர்களே, அன்றைக்கு ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு பலர் தங்களுடைய சொத்துக்களை குறித்தும் கல்வியை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். அவர்கள் அதனை தங்கள் சொந்த முயற்சியில் உழைப்பில் இதை சாதித்ததாக எண்ணுவதும் உண்டு. பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இந்த வளர்ச்சி அடைவதற்கு கர்த்தர்தான் பலத்தை தந்தார். இது கர்த்தர் தந்த ஈவு என்று கர்த்தர் நாமம் மகிமைப்படும்படியாக சாட்சி சொன்னால் அது மற்றவர்கள் பக்தி விருத்தி அடையும்படி அமையும். அப்படிப்பட்ட மேன்மையான சூழ்நிலையிலும் கர்த்தர் நாமத்தை உயர்த்தி தம்மை தாழ்த்துகிறவர்களை கர்த்தர் மென்மேலும் உயர்த்தி ஆசீர்வதிக்கிறார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் நாங்கள் பெற்றிருக்கிற தாலந்துகள், ஆசீர்வாதமான வளர்ச்சி எல்லாமும் நீங்க எங்களுக்கு கொடுத்த ஈவு என்று சொல்லி உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று விசுவாசிக்கிறோம். எங்களுடைய பலமோ பராக்கிரமமோ அல்ல, தேவனுடைய ஆவியினாலேதான் ஆனது என்று நம்புகிறோம். உம்மை மட்டுமே சார்ந்திருக்கிறோம். உம் நாமத்தையே மேன்மை பாராட்டுகிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.